ஒரு கேள்வி இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும். புருவம் புருவம் அளிப்பதையும் அதுபோல முகம் அளிப்பதையும் குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது? இது வன்மையாக கண்டிக்கப்படும். பெண்கள் செய்வதன் காரணம் என்ன? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை மட்டும் அதில் சொல்லிடுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட ஒரு பெண்மணி வாரா வந்து சொல்றாங்க, நீங்க எனக்கு கேள்விப்பட்டேன், நீங்க வந்து பெண்கள் வந்து பச்சை குத்துற இந்த மாதிரியான ஒட்டுமுடி விற்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நீங்க சபிச்சதாக நான் கேள்விப்பட்டேன், என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்குறாங்க அப்துல்லா இப்னு மசூத். அப்துல்லா இப்னு மசூத் சொல்றாங்க, குர்ஆன்ல இருக்குது அப்படின்றாங்க. குர்ஆன்ல இருக்குது. அவங்க போய் குர்ஆனை ஓதிட்டு வராங்க, குர்ஆனை முடிச்சுட்டு வராங்க. கேட்ட பிறகு வந்து சொல்றாங்க, கராத்து மா பைன தஃபத்தை, இந்த அட்டையிலேருந்து இந்த அட்டை வரைக்கும் எல்லாத்தையும் ஓதிட்டேன், நீங்க சொல்றது அதுல இல்லைன்னா, சுப்ஹானல்லாஹ், நீங்க சொல்றது அதுல இல்லை அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்ல இன் குந்தி கரஅத்திஹி வஜத்திஹி, நீங்க ஓதி இருந்தா கண்டிருப்பீங்கன்றாங்க. நீங்க ஓதி இருந்தால் கண்டிருப்பீங்க. அலஸ்த தக் அலஸ்தி தக்ரா தக்ராயின் என்று சொல்லி இந்த வசனத்தை சொல்லி காட்டுறாங்க. வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை தந்தாரோ அதை எடுத்து நடவுங்கள், எதை தடுத்தாரோ அதை விலகிக் கொள்ளுங்கடி பார்க்கலையான்னு கேட்டாங்க. அதை பார்க்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை தடுத்தால் அது அல்லாஹ் தடுத்ததுக்கு சமம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லஅனல்லாஹுல் வாசிலாத் வல் முஸ்தௌசிலாத் வல் வாஷிமாத் வல் முஸ்தௌஷிமாத் வல் முத்தஃபல்லிஜாத் வல் வல் முகையிராத் லி ஹல்கில்லாஹி லில் ஹுஸ்ன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த முழு செய்தியை யாரெல்லாம் ஒட்டு முடி வைக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒட்டு முடி வைக்க சொல்லி கேட்கிறார்களோ, அதே போல நாமிசாத் முத்தநம்மிசாத் இந்த புருவங்களை வலிக்கிறாங்களோ, பல்லுகளுக்கு இடையில் இடைவெளி விட்டு அழகுபடுத்துறாங்களோ, இது போன்றவைகள். அதே போல உடம்புல அழகுக்காக எந்த பெண்கள்லாம் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் சபிப்பானா அல்லாஹ் தாலா சபிப்பானாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க அப்படின்றாங்க. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? பச்சை குத்துறது, மாற்றம் செய்யறது, புருவம் வலிக்கிறது, இந்த இடத்துல வந்து என்னது கருப்பு இல்லாத கருப்பாக்கிக்கிறது, நீட்டிக்கிறது, இதெல்லாமே என்னது கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்க. சொல்லி முடிச்ச உடனே அந்த பெண்மணி கேட்குறாங்க, உங்களுடைய மனைவி அப்படி இந்த மாதிரி காரியங்கள் செய்யறதா கேள்விப்பட்டேனேன்றான். அப்துல்லா இப்னு மசூதுலான மனைவி சொல்றாங்க. அவர் சொல்றாரு, அவர் சொல்லலை, நான் சொல்றது மட்டும் தான் நீங்க பார்க்கணும், நான் நபி அல்ல, நான் நபி இல்லை, நீங்க நான் என் வாழ்க்கையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலை. வாழ்க்கையை பார்க்க கூடாது அவரு. ஆனா நான் அந்த பதில் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நான் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும், அதுதான் உங்களுக்கு பிரச்சாரம். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா போறாங்க, அவங்க இப்படி பதில் சொல்றாங்க, நீங்க போங்க, என்னுடைய மனைவி அப்படி இருந்தா நான் இப்பயே தலாக் சொல்றேன். நான் அவங்க போறாங்க, பார்த்துட்டு வராங்க, இல்லை அப்படி எதுவும் நான் காணல அப்படின்னு இதுக்கு தான் போறாங்க, இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு பாட்டு வரது போறாங்க. பார்த்துட்டு வந்து சொல்றா, அப்படி இல்லை இல்லை சொல்றாங்க, அப்படி இருந்தா நம்ம வாழ்ந்தே இருக்க மாட்டோம், அப்படி ஒன்று இருந்தா வாழ்ந்தே இருக்க மாட்டோம். அதாவது அப்துல்லா இப்னு மசூத் அப்படி என்ன செய்ய மாட்டாரு, வாழ மாட்டார் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.